தேங்காய் தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு லிட்ரு நூற்றி அறுபது நூற்றி அறுபதுங்களா? ஆயிரத்தி ஐநூறுனா அது எப்படி செட்டு எப்படி கொடுக்குறீங்க? மிளகாய் எப்படிங்க? நூறுரூவாயா? இந்த வீடியோ நான் எடுக்கும்போது வெள்ளிக்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு மேலே தாங்க இந்த வீடியோவை நான் எடுத்தேன். அப்போவே வந்து பார்த்திங்க அப்படின்னா பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. இந்த சந்தை வந்து வாரத்தில் ஒரு நாள் மட்டும்தான் நடக்கும். அதுவும் வெள்ளிக்கிழமை மாலை நான்கு மணி முதல் நைட்டு ஃபுல்லாக நடந்து அடுத்த நாள் சனிக்கிழமை மதியம் ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் நடக்கும். பிரியாணிக்கு போடக்கூடிய பொருட்கள் பார்த்திங்கன்னா எல்லாமே இங்கே இருக்குது. இங்கே வந்து சின்ன சின்னதாக பேக்கெட் பண்ணி போடுறாங்க. அதாவது ஒரு பேக்கெட் வந்து பத்து ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க. சில இடங்களில் வந்து அஞ்சு பேக்கெட்டு அறுபது ரூபா அப்படின்னு கொடுக்குறாங்க. ஏலக்காய் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நூறு கிராம் இரநூறுபா அப்படின்னு சொன்னாங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா பருப்பு வகைகள், மஞ்சள் பொடி, மஞ்சள் பொடியெல்லாம் ஒரு பேக்கெட் வந்து முப்பது ரூபா. ஐயா செட்டு எப்படிங்க ஐயா?
செட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா கண்ணு.
ஆயிரத்தி ஐநூறுனா அது எப்படி செட்டு எப்படி கொடுக்குறீங்க?
சீரகம் நாலு படி, வெந்தயம் நாலு, சோம்பு நாலு, கடுகு நாலு படி, மிளகு ஒரு படி, ஆ வெந்தயம் நாலு படி,
சீரகம் நாலு படி, வெந்தயம் நாலு, சோம்பு நாலு, கடுகு நாலு, மிளகு ஒரு படி தரீங்களா? ஆ, வெந்தயம் நாலு படி. எல்லா இதுலேயுமே வந்து நாலு நாலு படி தான் தரீங்க.
நாலு நாலு படிங்க. மிளகு மட்டும் ஒரு படி.
மிளகு மட்டும் ஒரு படி.
ஆ
இது மொத்தம் சேர்ந்தது ஆயிரத்தி ஐநூறு.
ஆயிரத்தி ஐநூறு.
இதே லிட்டர் படியில் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருந்தால்?
லிட்டர் படி எடுத்தாங்க பார்க்கலாம்.
ஓ, உங்ககிட்ட அதெல்லாம் எதுவும் கிடையாது.
எங்ககிட்ட இருக்குது.
இப்போ ஐயாவிடம் கேட்டதுக்கு ஒரு செட்டு அப்படிங்கிறது நாலு நாலு படி வரும் அப்படின்னு சொன்னார். வாங்க அப்படியே ஒவ்வொன்றா பார்ப்போம். சந்தையில் குட்டி கூடையெல்லாம் பார்த்தீங்கன்னா எழுபது ரூபாயிலேருந்து நூற்றி பத்து ரூபா நூற்றி இருபது ரூபாய் வரைக்கும் இருக்குது. மிளகாய் ஒரு கிலோ நூறுரூபா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
இது நூற்றி ஐம்பது.
தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு லிட்ரு நூற்றி அறுபது நூற்றி அறுபதுங்களா?
நூற்றி அறுபது.
விளக்கெண்ணெய்?
விளக்கெண்ணெய் நூற்றி எழுபதுங்கக்கா.
நல்லெண்ணெய் நூற்றி எண்பது.
நல்லெண்ணெய் நூற்றி எண்பது. இது நூற்றம்பது.
அது என்ன இது மட்டும் நூற்றம்பது?
கடலெண்ணெய்.
கடல் ஓ கடலெண்ணெய் நூற்றம்பதுங்களா?
வாங்கிட்டு போங்கக்கா.
நான் லோக்கலில் தான், கவலைப்படாதீங்க.
இது நல்லா இருக்கு. அட வா பாப்பா, எடு பாப்பா நின்னா.
மேட்டு எப்படிங்கம்மா? இல்லை எப்படின்னு கேட்டேன். அஞ்சு நூறுங்களா? பேளுக்குறிச்சி பஸ் ஸ்டாப்பில் இறங்கி ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா சந்தை போட்டிருப்பாங்க. நீங்கள் உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன தேவையோ ஒரு டைம் நீங்கள் ஃபுல்லாக சுற்றி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறது பாருங்கள். ஒரு கடைக்கு இப்போ ஒரு நான் ஒரு பத்து கடை ஃபுல்லாகவே பார்த்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த கடையில் திருப்தியாக இருக்குதோ அந்த கடையில் நீங்கள் வந்து வாங்கிக்கிங்க. ஒரு பொருள் வாங்கும் போது நீங்கள் தான் பார்த்து வாங்கணும். இங்கே வந்து வீட்டுக்கு எல்லாமே தேவையான பொருள் எல்லாமே தான் வச்சுருக்காங்க. பிரியாணிக்கு தே தேவையான பொருட்கள் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி மளிகை பொருட்களும் இருக்குது. மளிகை மளிகை பொருட்கள் இங்கே ஏற்கனவே வந்துட்டு வாங்கிட்டு போகிறவங்களுக்கு தெரியும். புதுசாக வரவங்களுக்கு செ செட்டு கணக்கு தான். இங்கே வந்து பெரும்பாலும் கிலோ கணக்கெல்லாம் இருக்காதுங்க, செட்டு கணக்கு தான். செட்டுக்கு வந்து நாலு நாலு படி தராங்க. வாங்க உள்ளே போய் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நம்ம அப்படியே பார்த்துக்கிட்டே வருவோம். இங்கே பாருங்கள், மக்கள் கூட்டம் பயங்கரமாக இருக்குது. இப்போ இந்த வீடியோ எடுக்கும்போது பார்த்திங்கன்னா காலை டைமில் நான் வந்து எடுத்தேன். எடுக்கும்போதே இவ்வளோ கூட்டம் ஜாஸ்தியாகவே இருந்துச்சு. இப்போ இந்த வீடியோ எடுக்கும்போது சனிக்கிழமை காலை மணி ஏழு மணிக்கு இந்த வீடியோ நான் எடுக்க வந்தேங்க. பார்த்தீங்க அப்படின்னா இப்போயே பயங்கரமாக கூட்டம். ஏன்னா நைட்டு வெள்ளிக்கிழமை சாயந்தரம் ஐந்து மணிலேருந்தே பார்த்திங்கன்னா நல்ல கூட்டங்க. இப்போ நான் எடுத்த வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலையில் ஏழு மணிக்கு தான் நான் அந்த வீடியோவை எடுத்தேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர கூட்டம். ஏன்னா போன வாரம் வந்து சிவராத்திரி அப்படிங்கிறனால கூட்டமும் வரல, அவ்வளோவா சந்தையும் கூடலை. ஆனால் இந்த இந்த வாரம் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக கூட்டம் வந்திருக்கு. நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. நிறைய ஊரில் இருந்து நிறைய பேர் வந்து வந்து வாங்கிட்டு போயிருக்காங்க. அது நைட்டில் ஃபுல்லாக சேல்ஸ் ஆகிருக்குங்க. பயங்கர கூட்டம், நைட்டில் செம்ம கூட்டம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இந்த சந்தையில் வந்து நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான அளவுக்கு ஒரு வருஷத்துக்கு தேவையான அளவுக்கு நம்ம வாங்கிக்கலாங்க. இப்போ அரை செட்டு அல்லது ஒரு செட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கிக்கிட்டீங்கன்னா நல்ல பெனிஃபிட்டு தான். ஏன்னா ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு தேவையான அளவுக்கு எங்கேயுமே போய் வாங்கணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை, இங்கேயே வாங்குறது உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இந்த சந்தை எப்போ ஆரம்பிக்கும் அப்படின்னா வருஷத்தில் வந்து மார்ச், ஏப்ரல், மே இந்த மூன்று மாதங்களில் வந்து இந்த சந்தை நடக்கும். இந்த சந்தை எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை மாலை நாலு மணியிலிருந்து ஆரம்பிச்சிருவாங்கங்க. நாலு மணிலேருந்து அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாகவே நடக்கும். அடுத்த நாள் சனிக்கிழமை மதியம் ஒரு மணி ரெண்டு மணி வரைக்குமே இந்த சந்தை நடக்குங்க.
இது நூற்றி ஐம்பது. கடலை எண்ணெய் நூற்றி அறுபது.
தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு லிட்ரு நூற்றி அறுபது நூற்றி அறுபதுங்களா?
ஆ,
விளக்கெண்ணெய்?
விளக்கெண்ணெய் நூற்றி எழுபதுங்கக்கா.
நல்லெண்ணெய் நூற்றி எண்பது.
நல்லெண்ணெய் நூற்றி எண்பது. இது நூற்றம்பது.
அது என்ன இது மட்டும் நூற்றம்பது?
கடலை எண்ணெய்.
கடல் ஓ கடலெண்ணெய் நூற்றம்பதுங்களா?
ஆ.